குமரகுரு கல்லூரியில் உயிர் தொழில்நுட்பத்துறை சார்பாக இரண்டு நாள் நடைபெறும் பயோ இண்டஸ்ட்ரி கருத்தரங்கத்தின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல்வேறு துறை தலைவர்கள் பங்கேற்றனர். கோவை சரவணம்பட்டி பகுதியில் குமரகுரு கல்லூரி உள்ளது. இக்கல்லூரியில் உள்ள உயிரி தொழில்நுட்பத்துறை சார்பாக இரண்டு நாட்கள் நடைபெறும் பயோ இண்டஸ்ட்ரி கருத்தரங்கத்தின் துவக்க விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் வளர்ந்து வருகின்ற போக்குகள், வாய்ப்புகள், சவால்கள் குறித்து மாணவர்கள், ஆசிரியர்கள், தொழில் வல்லுநர்கள் கலந்து கொண்டனர். உயிரி மருந்து மற்றும் உயிர் தகவலியல் துறையில் புதுமைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் கேசிடி பயோடெக்னாலஜி துறை தலைவர் டாக்டர் வினோகர் ஸ்டீபன் ராஃபல் வரவேற்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக ஓவியா மெட்சேப் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் விஜய் வெங்கட்ராமன் ஜெனரதன், சக்தி சுகர்ஸ் நிறுவனத்தின் தர கட்டுப்பாட்டு மூத்த பொது மேலாளர் ஆஷிஷ் மாண்ட்லிக், குமரகுரு நிறுவனங்களின் வியூக திட்டமிடல் அலுவலர் டாக்டர் ரகுபதி ஆகியோர் கலந்து கொண்டு துறை சார்ந்த பல்வேறு விளக்கங்களை மாணவர்களுக்கு எடுத்துரைத்தனர். மாணவர்கள் மத்தியில் டாக்டர் விஜய் வெங்கட்ராமன் கூறுகையில், bio pharmaceuticals, bio I T, bio சேவைகள் மற்றும் விவசாய உயிரி தொழில்நுட்பம் ஆகியவைகளில் உள்ள பல்வேறு முன்னேற்றங்கள் மற்றும் கண்டுபிடிப்புகள் தொழில்துறைக்கு தேவையான முக்கிய பங்காக உள்ளது. அத்தகைய தேவைக்கு இன்றைய கல்வி முறை சிறந்த கருவியாக உள்ளது. கல்வியில் புதிய புதிய யுக்திகள் மாணவர்களிடமிருந்து உருவாகின்றது. இவ்வகையான உருவாக்கத்திற்கு இவ்வாறான கருத்தரங்குகள் முக்கிய காரணியாக செயல்படுகின்றது என்றார். தொழில்சார் சூழல்களில் தடையின்றி ஒருங்கிணைக்க தேவையான திறன்கள் மற்றும் நடத்தைகள், வேலை பயிற்சிக்கு தேவையான நேரத்தையும் வளங்களையும் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் குறைக்கலாம் என்றும், கல்வித்துறை மற்றும் தொழில் கூட்டாண்மை மூலம் ஒரு புதுமையான சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்க முடியும் என்றும் தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இங்க பாருங்க madam. Sir.
Extraction of soybean oil, whatever residue remains is rich in protein. So that protein we use to uh, convert in various food ingredients, and the remaining oil, what is extracted is, is being refined, is sold as uh, edible oil, and uh, um, the proteinaceous material is soybeans. Those are first genetically modified soybeans entered in market. These uh, soybean yield of soybeans. So they have introduced some sort of soybean so that a specific weedicide, uh, in that way the yields of uh, what varieties are developed now, genetically modified varieties, remain very
Uh, the bioavailability of protein, whether it has increased or decreased, one question, sir. And the second question is that in aqueous, aqueous extractions, you want to extract the oil from uh, soybean oil. Actually, when you add the water, what will happen, there will be the, it's a
As far as our process is concerned and bio, uh, the de- new developments in uh, biotechnological fields, it starts right from the
Is there have any idea? Because our students are doing some project also in this regard, interested to do on this in this regard.
Okay.
So could you give some idea of that?
Yes.